அனைவருக்கும் வணக்கம். தினமும் English ஈஸியாக பேச 500 sentences என்ற தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பார்ட் 1 பார்ட் 2 வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினமும் பயன்படுத்தும் sentences வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். பார்ட் 3ல் வந்து பார்த்திங்கன்னா டூ you வச்சு எப்படி கேள்வி கேட்கலாம், don't you வச்சு எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்ற ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம்னா டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ். டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ்னாவே என்னென்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி, நம்மளை பற்றி என்ன வார்த்தையை வச்சு நம்ம சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலாக அது அப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு தகுந்த அப்ஜெக்டிவ்ஸ் எதுன்னு சொல்லிட்டு வீடியோ முடிஞ்ச பிறகு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை பற்றி பாசிட்டிவாக நம்ம சொல்கிறதுக்கு என்ன வார்த்தையை பயன்படுத்தலாம்? கைண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். கைண்ட்னா என்னது? ரொம்ப கனிவாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, இரக்கமாக இருக்கிறதுன்னெலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ கைண்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவோம். She is very kind to everyone. She is very kind to everyone. அவங்க எல்லாத்துக்கிட்டேயுமே ரொம்ப கனிவாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, இரக்கமாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அடுத்து ஜெனரஸ். ஜெனரஸ்னால் என்ன அர்த்தம்னா ரொம்ப தாராள மனப்பான்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Is generous with his time. Is generous with his time அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தன்னுடைய நேரத்தை வந்து தாராளமாக மற்றவங்ககிட்ட பகிர்ந்து கொள்வாங்க. ஜெனரஸ் பர்சனாகவே எல்லாத்தையும் அனுசரித்து போவாங்க, எல்லாத்தையும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்குவாங்க. அவங்கள தான் நம்ம ஜெனரஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து பிரேவ். பிரேவ்னாவே தைரியம் அப்படின்னு அர்த்தம். The soldier was very brave. அந்த வீரர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தைரியமானவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனஸ்ட். ஆனஸ்ட்னா ரொம்ப நேர்மை. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் ஆனஸ்ட்ன்ற வார்த்தையை நெகட்டிவாக பயன்படுத்துவாங்க. ஆனஸ்ட்னாவே நேர்மையாக தான் இருக்கிறது. நேர்மையாக இப்போ ஏதாவது தப்புன்ட்டு கூட ஒத்துக்கிட்டோம்னா that is honest, பரவாயில்ல ஒத்துக்கிட்டான், நேர்மையாக ஒத்துக்கிட்டான் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா நீ ஆனஸ்ட்டாக நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக கேட்பாங்க. ஸோ ஆனஸ்ட்னா நேர்மை அப்படின்னு அர்த்தம். She is an honest person. அவள் ஒரு நேர்மையான நபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். Hard working. Hard ஒர்க்கிங்னாவே தெரியும், கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். கடின உழைப்பாளி அப்படின்னு தான் அர்த்தம். Is a hard working student. அவன் மிகவும் கடினமாக உழைக்கும் மாணவன் அப்படின்ற அர்த்தம். அடுத்தது இன்டெலிஜென்ட். இன்டெலிஜென்ட்னாவே புத்திசாலி அப்படின்னு தான் அர்த்தம். My sister is very intelligent. என் சகோதரி மிகவும் புத்திசாலி அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொலைட். பொலைட்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறவங்க. இப்போ எடுத்துக்காட்டால் is always polite to elders அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அவங்க பெரியவங்ககிட்ட எப்பயுமே மரியாதையாக இருப்பாங்க. பொலைட்னா சாஃப்ட் அப்படின்ற ஒரு நேச்சர் இருக்குது, மீனிங்கே இருக்குது. அடுத்து சியர்ஃபுல். சியர்ஃபுல்னால் எப்பயுமே சந்தோஷமாக இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஹாப்பியாக வச்சுக்குவாங்க. தன்னை மட்டும் ஹாப்பியாக வைக்காமல் சுற்றி இருக்கிறவங்களும் ஹாப்பியாக வச்சுக்குவாங்க. She has a cheerful personality. She has a cheerful personality. அவளுக்கு சந்தோஷமான இயல்பாக நேச்சுரலாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து லாயல். லாயல்னால் என்னென்னா விஸ்வாசம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ லாயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளே நம்ம நாய்க்குட்டி தான் சொல்லுவோம் நம்ம. ஏன்னா ஒரு பிஸ்கட் போட்டால் கூட கூடவே வரும்னு சொல்லுவாங்க. A dog is a loyal animal. நாய் வந்து ஒரு விசுவாசமான பிராணி.
அடுத்து கான்ஃபிடென்ட். கான்ஃபிடென்ட்னாவே நம்மளுக்கு தெரியும், நம்பிக்கையாக இருக்கிறது. Is confident about his skills. அவனுடைய திறமை மேலே அவனுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த 10 வார்த்தையில் உங்களுக்கு வந்து எந்த வார்த்தை கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு சொல்லுங்கள். இதே நெகட்டிவ். நெகட்டிவ் நம்மக்கிட்டேயும் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரகண்ட். அரகண்ட்னா எப்பயுமே ஒரு சிடுமூஞ்சி, தான் பண்ணுறது தான் ரைட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க தான் என்னதுன்னா அரகண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவன் மற்றவர்களிடம் மிகவும் அகந்தையுடன் இருக்கிறான். அந்த அகந்தைன்ற வார்த்தைக்கு அரகண்ட் தான் கரெக்டான வார்த்தை. Is very arrogant with others. அடுத்து செல்ஃபிஷ். செல்ஃபிஷ்ன்றது சுயநலவாதி. She is selfish and doesn't share. அவர் ரொம்ப சுயநலவாதி, யார்கிட்டையுமே எதையுமே ஷேர் பண்ணிக்கவே மாட்டா. செல்ஃபிஷ். லேசி. லேசினா ரொம்ப சோம்பேறி. Is too lazy to do the work. அவன் வேலை செய்ய ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பான், வேலையே செய்ய மாட்டான். ரூட். ரூட்னா என்னது? ஏதாவது வரவங்ககிட்ட வந்து சிடுமூஞ்சி கோபமாகவே நடந்துக்கிறது. The waiter was rude to the customers. அந்த ஊழியர் வந்து வாடிக்கையாளர்கிட்ட எப்பயுமே எப்படி தான் நடந்துக்குவார்? ரொம்ப கோபமாக தான் நடந்துக்குவார். ரூட். ஜெலஸ். ஜெலஸ்னால் பொறாமப்படுறது. She is jealous of her friend's success. நம்மளுடைய ஃப்ரெண்டு சக்ஸஸ் ஆனதை நினச்சி இந்த பொண்ணு எப்படி இருக்காங்க? பொறாமப்படுறாங்க. She is jealous of her friend's success. அடுத்து க்ரீடி. க்ரீடினா is greedy for money. பேராசைப்படுறது. க்ரீடினாவே பேராசை. அவன் பணத்திற்காக பேராசையாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஸ்டபன். ஸ்டபன்னா ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப கீனாக அப்சர்வ் பண்ணாமல் பிடிவாதமாக இருக்கிறது. இப்போ எடுத்துக்கிட்டால் அவன் கேட்பதற்கு மிக பிடிவாதமாக இருக்கிறான். Is too stubborn to listen. அடுத்தது பெசிமிஸ்டிக். பெசிமிஸ்டிக்னா எப்பயுமே எதிர்மறையாகவே நினைக்கிறது. நம்ம நடந்து போயிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு ஆள் சொல்லுவான், டே அந்த பஸ் வந்து நம்ம மேலே மோதிருச்சுன்னா என்னடா பண்ணுறதுன்னுவான். எப்போ பார்த்தாலும் அந்த மாதிரி நெகட்டிவாக யோசிக்கிறவங்க பேர் பெசிமிஸ்டிக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். She always thinks negatively. Impatient. இம்பேஷன்னா பொறுமையே இல்லை, எதை பண்ணாலும் பொறுமையாக இருக்காது, சீக்கிரம் பண்ணணும் சீக்கிரம் பண்ணணுன்னே இருப்பாங்க. Is impatient while waiting. அவன் காத்திருக்க பொறுமை இல்லாதவன், வெயிட் பண்ணவே மாட்டான். டாக்டர் வரத்துக்குன்னு ஒரு மணி நேரம் ஆகுமான்னு குதிச்சுக்கிட்டே இருப்பான் இல்லைங்களா. ஸோ அதுதான் இம்பேஷண்ட். கேர்லெஸ். கேர்லெஸ்னால் கவனக்குறைவு. He made a careless mistake. கவனக்குறைவாக ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டான். கேர்லெஸ்னால் கவனக்குறைவு. ஸோ இந்த 10 வார்த்தையில் உங்ககிட்ட இருக்கிற வார்த்தை என்ன, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கிற வார்த்தை என்னன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பியரன்ஸ் மற்றும் லுக்ஸை வச்சு என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னா பியூட்டிஃபுல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். She is a beautiful girl. Handsome. அதே பையன் அழகாக இருந்தானா he looks very handsome today. இன்றைக்கி ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறதுக்கு he looks very handsome today. Tall. டால்னா உயரமாக இருக்கிறது. My brother is very tall. Short. ஷார்ட்னா குள்ளமாக இருக்கிறது. She is a short woman. சின்ன குள்ளமாக இருக்கிற ஒரு உமன். ஸ்லிம். ஸ்லிம்னா ஒல்லியாக இருக்கிறது. She is slim and fit. Chubby. சப்பினா கொஞ்சம் குண்டாக இருக்கிறது. The baby is very chubby. அந்த பேபி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறது சப்பி. ஸ்ட்ராங். ஸ்ட்ராங்னா நல்ல பாடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறது. ஆக்சுவலாக நிறைய வார்த்தைக்கு தமிழில் நம்மளுக்கு தெரியல, ஸ்ட்ராங்குன்றதுக்கு வலிமை எப்படின்னு தெரியுது. பட் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுக்கு என்னன்றே சொல்ல முடியல. உடல் ரீதியாக வலிமையானவன் அப்படின்றதுக்கு is a physically strong person. Weak, வீக்னா ரொம்ப அந்த பலவீனமாக இருக்கிறோம் இல்லைங்களா, பலவீனமாக இருக்கிறதுக்கு வீக் அப்படின்னுவோம். He looks weak after his illness. உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு பிறகு ரொம்ப வீக் ஆகிட்டான். ஸ்மார்ட், ஸ்மார்ட்னா நம்மளுக்கு தெரியும், ரொம்ப புத்திசாலியான ஸ்மார்ட்டான ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்கிறோம். She is a smart girl. She is a smart girl. Cute, க்யூட்னா என்னது? ரொம்ப அழகாக இருக்கிறது. The puppy is so cute. இந்த குட்டி நாய் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த 10 வார்த்தையில் உங்களுடைய அப்பியரன்ஸ் அண்ட் லுக்ஸுக்காக என்னென்ன வார்த்தைகள் கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது இமோஷனல் அண்ட் மென்டல் ட்ரைட்ஸ். நம்மளோட இமோஷனல் வச்சு சில பேர் எப்பயுமே எப்படி இருப்பாங்க? ரொம்ப காமாக இருப்பாங்க. அமைதியாக இருக்கிறதுக்கு பேர் calm. He remained calm in this crisis. அந்த பிரச்சனையில் கூட அவன் எப்படி இருக்கான்? ரொம்ப அமைதியாக இருக்கான். மூடி, மூடினா என்னது? ரொம்ப ஒரு மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி யாருக்கிட்டையும் பேசாமல் தனியாகவே இருப்பாங்க இல்லைங்களா. She is very moody today. யாருக்கிட்டையும் பேசாமல் அமைதியாக தனியாக இருக்கா, மூடி. ஃபனி, ஃபனினா என்னது? ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறது. Is a funny person. Serious, எதையுமே ரொம்ப சீரியஸாக எடுத்து ஒரு தமாஸ் பண்ணால் கூட அதில் ஒரு சீரியஸான ஒரு விஷயம் தான் எடுப்பாங்க. Is always serious at work. Is always serious at work. Sensitive, சென்சிட்டிவ்னா ரொம்ப ஈஸியாக உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க, அவங்க தான் sensitive. She is a sensitive person. Clever, கிளவர்னாலும் புத்திசாலின்னு தான் அர்த்தம். He found a clever solution. Dull, பார்க்குற ரொம்ப டல்லாகவே இருப்பாங்க. Is a dull student. அடுத்து அட்வென்ச்சரஸ். அட்வென்ச்சரஸ்னால் ஏதாவது ஒரு வீரதீர செயல் பண்ணணும், ஒரு டிச்சை கூட கிராஸ் பண்ணி போக மாட்டாங்க, எகிரி குச்சி தாண்டுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா அட்வென்ச்சரஸ் பர்சன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அட்வென்ச்சரஸ்னால் வீரதீர செயல்கள் புரிகிற ஒரு ஆள். ஷை, ஷைனா ரொம்ப கூச்சப்படுறது, வெக்கப்படுறது, அவங்க தான் வந்து ஷை அப்படின்னுவோம். Is too shy to speak in public. எல்லாத்துக்கு முன்னாடி பேச ரொம்ப ஷையாக இருப்பான். ஃப்ரெண்ட்லி, ஃப்ரெண்ட்லினா என்னது? ரொம்ப ஈஸியாக மிங்கிள் ஆயிடுவாங்க. She is very friendly with everyone. She is very friendly with everyone. அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்ற பர்சனல் ஸ்ட்ரைட் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். டாக்கட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். டாக்கட்டிவ்னா என்னது? ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான்லாம் மேக்ஸிமம் டாக்கட்டிவ் தான். என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறதே நீ ஒரு டாக்கட்டிவ் பாய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. Is very talkative. Quiet, குவைட்னா எனக்கு அப்படியே ஆப்போசிட். எங்கள் வீட்டுக்காரம்மா ரொம்ப குவைட், ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. She is a quiet girl. Responsible, ஒரு பொறுப்பு இருக்கிறவங்க, எந்த பொறுப்பு கொடுத்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. Is a responsible employee அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இண்டிபெண்ட், இண்டிபெண்ட்னா சுதந்திரமாக இருக்கிறது. அவங்களே சொந்தமாக நினச்சி முடிவு பண்ணுவாங்க, அவங்களே சொந்தமாக எது வேணாலும் செய்வாங்க. She is an independent woman. Creative, க்ரியேட்டிவ்னா ரொம்ப ஏதாவது சிந்தனை திறன் அதிகமாக இருக்கிறவங்க, அவங்களே யோசிச்சு ஏதாவது ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்க. He has a creative mind. Energetic, எனர்ஜெட்டிக்னா ரொம்ப உற்சாகமாக இருக்கிறது. Is an energetic player.
ஆப்டிமிஸ்டிக். ஆப்டிமிஸ்டிக்னா அந்த பெசிமிஸ்டிக் ஆப்போசிட் தான் ஆப்டிமிஸ்டிக். பெசிமிஸ்டிக்னா எப்பயுமே நெகட்டிவாக யோசிக்கிறவங்க, ஆப்டிமிஸ்டிக்னா எப்பயுமே நேர்மறையாக தான் யோசிப்பாங்க. பஸ்ஸே நம்மளை நோக்கி வந்தால் கூட அது நம்ம மேலே மோதாதுடா அப்படின்னு நினச்சேன்னா ஆப்டிமிஸ்டிக். இல்லை அது கண்டிப்பாக நம்ம மேலே தான் மோத போகுது, தள்ளி போகிற பஸ் கூட நம்ம மேலே தான் மோத போகுதுன்னு நினச்சேன்னா அவன் பெசிமிஸ்டிக். ஆம்பிசியஸ். ஆம்பிசியஸ்னால் என்னது? ரொம்ப மேலே போகணும், ரொம்ப மேலே போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு தீவிரமாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் என்னதுன்னா ஆம்பிசியஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம ஜாப்பில் நம்ம ரொம்ப சீக்கிரமாக முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. Is ambitious about his career அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஹெல்ப்ஃபுல். ஹெல்ப்ஃபுல்லாக ஈஸியாக மற்றவங்களுக்கு போய் அவங்களா வாலண்டியராக ஹெல்ப் பண்ணுவாங்க. So is very helpful to others. Wise. வைஸ்னாலும் புத்திசாலி அப்படின்னு தான் அர்த்தம். Is a wise old man. இந்த 50 வார்த்தைகளில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமான வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பொருத்தமான வார்த்தை என்னென்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.